மாநில அளவில் முதல் பரிசு பெற்ற அரசு பள்ளி மாணவனுக்கு மேளதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளித்த கிராம பொதுமக்கள். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி ஒன்றியத்துக்குட்பட்ட ஆடூர் அகரம் பகுதியைச் சேர்ந்த அப்பாசாமி அம்புஜம் தம்பதியினரின் மகன் பிரணீஷ். இவர் அதே பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் 2ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் சமீபத்தில் பள்ளி கல்வித்துறை சார்பில் சென்னை அறிவாலயத்தில் நடைபெற்ற கலைத்திருவிழாவில் ஆங்கில பாடல் ஒப்புவித்த போட்டியில் மாநில அளவில் முதல் பரிசை பிரதீஷ் பெற்றுள்ளார். மேலும் வெற்றி பெற்ற அரசு பள்ளி மாணவன் பிரதீஷுக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு கோப்பைகளையும் பாராட்டுச் சான்றிதழ்களையும் வழங்கினார். இதனை ஊக்குவிக்கும் விதமாக வெற்றி பெற்ற மாணவன் பிரதீஷுக்கு சொந்த ஊரான ஆடூர் அகரம் கிராமத்தில் அமைந்துள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. kurinjipadi வட்டார கல்வி அலுவலர்கள் பேபி மற்றும் புவனேஸ்வரி தலைமையில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சிவகுமார் மற்றும் ஆசிரியர்கள் இந்திராதேவி, புஷ்பலதா, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் சிவகுமார், வேல்முருகன், பாஸ்கர், பாண்டியன் மற்றும் கண்ணன் உள்ளிட்டோர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். ஆடூர் அகரம் கிராமத்தில் உள்ள விநாயகர் கோவிலிலிருந்து பள்ளியில் பயிலும் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் பள்ளி மாணவர்களின் சிலம்பாட்டம், கரகாட்டம், கோலாட்டத்துடன் ஊர்வலமாக தலையில் கிரீடங்கள் அணிவித்தவாறும் பூ மாலைகளை சூடியவாறும் மேளதாளங்கள் முழங்க பள்ளிக்கு அழைத்து வந்தனர். பின்னர் ஆசிரியர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் இணைந்து ஆரத்தி எடுத்து அவரை பள்ளிக்குள்ளே அழைத்துச் சென்றனர். பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் கிராம பொதுமக்களின் இச்செயல் அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
சேரும் கல்வியோடு கலையும் உலக அரங்கில் மிளிரும். திட்டம் தந்த முதல்வருக்கு நன்றி, துணை நிற்கும் துணை முதல்வருக்கும்
அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
கதை கவிதை கட்டுரையா எழுதி எழுதி ஜெயிச்சோம், நாட்டியமா நாடகமா ஆடி பாடி கதை கவிதை.
என் பேர் பிரணீஷ். நான் ஆடூர் அகரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் படிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் மூணு போட்டியில் கலந்துக்கினேன். அந்த மூணு போட்டியில் மாவட்ட அளவில் ரெண்டு போட்டியில் ஜெயித்தேன். ஸ்டேட்டில் வந்து ஆங்கிலம் போட்டியில் ஜெயித்தேன். என்னை இந்த அளவுக்கு கூட்டு வந்த எங்கள் டீச்சர்ஸ்க்கு நன்றி.
பிரைஸ் வாங்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஜாலியாக இருந்துச்சு.
ஜாலியாக இருந்தது.
கலெக்டருக்கு படிக்க போகிறேன்.
ஓகே.